என் அன்பு அண்ணனுக்கு என்னோட ஒரு
தொடர்ந்து எங்கள் சங்க சார்பாக இவர் தான் படத்தை பண்ணுவார். வேறு எங்கே ஏமா.
ஸோ இங்கே வந்திருக்கும் பத்திரிகையாளர் என்னோட சகோதர ச- சகோதரருக்கு அவனுக்கும் வணக்கத்தை சொல்கிறேன். இங்கு Mirugangal vaazhum idam இந்த படத்தை வந்து அஹ், வெற்றி விழா ஆக்குனது நீங்கள் தான். நீங்கள் தான் ஆக்கி கொண்டாந்து வச்சிருக்கீங்க. யார் நீங்கள் நீங்கள் இவங்க வந்து என் கூட உள்ளவங்க. நீங்கள் வந்து நீங்கள் தான் பத்திரிகையாளர். நீங்கள் தான் இந்த படத்தை ப்ரெஷ் ஷோலாம் பார்த்துட்டு வந்து மக்கள்கிட்ட போய் சொல்லி சூப்பராக அது நல்லா இருக்குன்னு சொல்லி அதை பூஸ்டப் பண்ணி நீங்கள் நல்லபடியாக கொண்டாந்து பண்ணியிருக்கீங்க. அது ரொம்ப உங்களை சாஷ்டாங்கமும் பண்ணி அந்த இதுக்கு உணர்வை நான் பகிர்ந்துக்கிறேன். சொல்ல எனக்கு அவ்வளோ எமோஷனாக இருக்குது. அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். நான் புதுசு, சாதாரண ஒரு புதுசு, சினிமாவுக்கு வந்து முத முத புதுசு. சினிமாவில் வந்த ஒரே ஆசை நடிக்கணும், நடிக்கணும். எனக்கு யார் இம்ப்ரெஸ்னா கமலஹாசன் சாரு, விக்ரம் சாரு, இவங்கள மாதிரி நானும் நடிக்கணும். அந்த ஒரு ஆசை மட்டும் தான். மித்தபடி வேறு எதுவுமே எனக்கு தெரியாது. இப்பயும் இங்கேயும் வந்து என் நிர்வாணமாக அந்த இடத்துல ஒரு ஒரு டான்ஸ் போடணும்னு சொல்லி நான் போடுவேன். யார் போடுவாங்களா யாரை போனாலும் கம்பேர் பண்ணா நான் போட மாட்டேன், நான் போடுவேன். எனக்கு அந்த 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 நடிக்கணும்னா அதில் என் நடிக்கணும்னா என்னை விட யாரும் நடிக்கக்கூடாதுங்கிறத ரொம்ப நான் ரொம்ப அகம்பாவமாக இருப்பேன். அந்த அளவுக்கு நடிப்பை கொடுப்பேன். நான் யாராலையும் முடியாத செய்யறதுக்கு நான் ரெடி. அந்த மாதிரி ஒரு எனக்கு ஆசை சின்ன நடிப்புல. நடிப்புல அரக்கம் இல்லை, அரக்கங்கிறதுக்கு மேலே ஏதாவது சொல்லு கண்டுபிடிக்குமா, அந்த சொல்லு அது நான் தான் இருக்கணும்னு நினைப்பேன். இதான் அந்த மாதிரி ஒரு ஆசை என்கிட்ட ரொம்ப அதிகமாக இருக்குது. அதை நம்பி தான் அந்த படம் எடுக்க வந்தேன். அதுக்கப்புறம் நிறையா ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். இப்போ அதெல்லாம் பேச வரல. இந்த படத்தை நல்லபடியாக சக்ஸஸ் பண்ணிட்டு நீங்கள் பண்ணிட்டீங்க. படம் நல்லபடியாக வந்துருச்சு. மக்கள் ஒருத்தர ஃபோன் பண்ணி நீங்கள் தான் இனிமேல் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த குடும்பத்தில் பிரச்சனை வருதுன்னா நேராக போனால் நேராக அந்த படத்தை கொண்டாந்து காட்டினா போதும், இந்த அந்த பிரச்சனைக்கு வந்து சொல்யூஷன் அதில் கிடச்சிரும் அப்படின்னு சொல்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நானும் ஒரு பொம்பளை பிள்ளை வச்சிருக்கேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டில் நடக்கிற பிரச்சனையை ஓட்டையை போட்டு எட்டி பார்ப்போம்ல, எப்படி அதே மாதிரி தான் அந்த படம். அங்கே மேக்கப்பு அது இது எதுவுமே இருக்காது. அங்கே யதார்த்தம் அப்படியே இருக்கும். அதை பார்த்தா பார்த்தோன்னா ரைட்டு, இதை பார்த்தோன்னா ஆஹா இந்த வீட்டில் இவ்வளோ, அதனால தான் அவங்க அப்படி இருக்காரா, இதனால தான் இவர் இப்படி இருக்கா, அதனால தான் அந்த பொண்ணு ஓடிச்சா, இப்படி இருக்கும். எல்லாமே அங்கே நடக்கிறது அப்படியே பக்கத்தில் ஒயிட்டாக ஓட்டையை போட்டு பார்ப்போம் பாருங்க. அந்த மாதிரி பார்க்குறப்ப இடம் இருக்குது. அதுதான் அந்த படம் இங்கு Mirugangal vaazhum idam. ஒரு யதார்த்தம், அவ்வளோதான். ஆனால் இதுக்கு முன்னாடி ரெண்டு மணி நேரம் பன்னெண்டு நிமிஷம் இந்த படம் இருந்துச்சு. அந்த படம் இங்கு மிருகங்கள் வாழும், இங்கு Mirugangal vaazhum part two. அது அது அந்த படத்தை நான் வெளியில்லை. நான் இங்கு மிருகங்கள் படத்தை இங்கு Mirugangal வாழும் படத்தை நான் வெளியிட்டேன். ஏன்னா அது வந்து என்னோட எஸ் எஸ் சசிகுமார்னு ஒரு டைரக்டர், அதில் முன்னாள் ஒரு டைரக்டர் இருந்தார். அவர் வந்து அந்த படத்தை எடுத்தார். அதை எடுத்து அந்த படத்தை வந்து நான் ட்ரிம் பண்ண சொல்லி நான் அவர்கிட்ட கேட்டேன். அதை ரெண்டு மூணு பேர், நான் பேர் அவங்க பேர்லாம் சொல்ல விரும்பல, பெரிய ஜாம்பவான்ஸு, பெரிய பெரிய ஜாம்பவான்ஸு வந்து இந்த படத்தை பார்த்தாங்க. இந்த படத்தை பார்த்துட்டு அவங்க சொன்னாங்க, இதுமாதிரி வந்து இந்த படத்தை இவ்வளோ இப்படி இருந்தால் கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை, இந்த படத்தை வெளியே ரிலீஸ் பண்ண முடியாது, நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்ட காசும் போயிடும், நீங்கள் ப கஷ்டப்பட்ட உழைப்பும் போயிரும்னு சொல்லி என்கிட்ட ரொம்ப சொன்னாங்க. அப்போ எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிருச்சு. அப்போ நான் வந்து ஒரு அவ்வளோ நம்பினேன் இந்த டைரக்டரை. அப்போ அவரை கேட்டப்ப அவர் ஒரே வார்த்தை சொல்லிட்டாரு, என் படத்தை கட் பண்ண எவனுக்கும் அறிவு கிடையாது, நான் மஞ்சள் பை தூக்கிட்டு வரல, நான் ஊர்லேருந்து மஞ்சள் பை தூக்கிட்டு வரல, எல்லாம் எனக்கு யார் அட்வைஸ் சொன்னால் பிடிக்காது, எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டாரு. என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியல, அவர் சொல்கிறதே தெரியல. ஒன்றும் இல்லை, ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் ட்ரிம் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி கேட்டேன். நான் போட்ட காசு எடுக்கணுமே. என்ன சார் எப்படி சொல்கிறீங்க நீங்கள்? பேசாமல் நீங்கள் நான் எனக்கு நீங்கள் போட்ட காசை எடுப்பேன்னு சொல்லியிருந்தா நான் படமே எடுக்க வந்திருக்க மாட்டேன். என்ன சசி நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, போட்ட காசு எப்படி நான் எடுக்கிறது? ஐயோ அப்படின்னு சசி இப்படியே சொல்லியிருந்தா நான் படமே எடுக்க வந்திருக்க மாட்டேன் சசி. சார் என்ன சார் புரியல, என்ன சார் புரியல அப்படின்னாரு. புரியல என்ன சார் இது மட்டும் உங்களுக்கு புரியலையா? அப்புறம் அவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து எனக்கு என்ன ஆச்சுன்னா, என்ன இப்படி சொல்கிறாரு அப்படின்னா, அப்போ நான் ஏற்கனவே ஈரோடு கரூர் இதுலேருந்து ரெண்டு ப்ரொடியூசர் வந்தாங்க.
டேரக்டர் சொல்கிறார் அந்த மாதிரி.
ஆமாம் சொன்னார். இதுக்கு ஆதாரம் இருக்குது, என்கிட்ட பென்ட்ரைவில் ஆதாரம் இருக்குது.
இல்லை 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 பணம் இது இப்போ பணம் எடுக்கிற படம் போட்ட பணத்தை எடுக்க மாதிரி நான் டேரக்டர் வந்து பண்ண முடியுமா?
அரை மணி சொல்லி அவரே சொன்னார்.
கேட்டுங்கப்பா.
எல்லாம் கேட்டுங்க, பென்ட்ரைவில் ஆதாரம் வச்சிருக்கேன், பென்ட்ரைவில் ஆதாரம் வச்சிருக்கேன்.
இது வந்து எவ்வளோ கொடூரமான செய்தியை பாருங்க.
இப்போ கூட பத்து பென்ட்ரைவ் வச்சிருக்கேன். யாரு கேட்டாலும் எந்த உலகத்தில் கேட்டாலும் கொடுப்பேன். அவர் பொய் சொன்னேன்னு சொன்னாக்க. அப்புறம் இன்னொன்று சொல்லிடுறேன், இந்த மாதிரி வந்து நான் நான் அவரை வந்து எப்படி அவரை பழகினேன்னா, சகோதரனுக்கு குடும்பத்தில் ஒரு சகோதரன் மாதிரி தான் அவரை பழகினேன். அவங்க குடும்பத்துக்கு போகிறது, அவங்க குடும்பத்துக்கு உதவி செய்கிறது போகிறது, அவர் கேட்கறதுக்கு அவருக்கு அத்தனை செல்ஃபோன் வாங்கி கொடுத்துருக்கேன். அவருக்கு அவ்வளோ பணம். நான் கூட சாதா ஃபோன் தான் வச்சிருக்கேன், அவர் ஐஃபோன் வச்சிருக்காரு. ப்ரொடியூசர் நான் சாதா ஃபோன் வச்சிருக்கேன், அவர் ஐஃபோன் வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தில் போய் நல்லது கெட்டது பகிர்ந்துக்கிறது நான் நான் சொல்ல விரும்பல, அதெல்லாம் சொன்னேன். அதுக்கப்புறம் ஒரு பஞ்சாயத்தில் தலைவர் கூப்பிட்டு கேட்டப்ப அவருக்கு நான் முப்பத்தாறு நாள் வேலை பார்த்தேன், முப்பத்தாறாயிரம் ரூபா தான் அவர் கையில் கொடுத்தாரு, ஒரு ரெண்டு ஆயிரம் ரூபா மணிக்கு தான் கொடுத்தாருன்னு சொல்லி பெரியமான போய் சொன்னார். எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு, என்னடா சார் இப்படி இருக்கான். சரி அதுக்கு முன்னாடி சொல்லிடுறேன். அப்புறம் வந்து இந்த மாதிரி இப்படி சொன்னோன்னே, என்ன சார் இப்படி சொல்லியிருந்தீங்கன்னா நான் படமே எடுக்க வந்துடும். இல்லை சார், நான் ஏற்கனவே வந்து க ஈரோடுலேருந்து கரூர்லேருந்து ரெண்டு ப்ரொடியூசர் வந்து கேட்டாங்க, ஐம்பது லட்ச ரூபா பணம் போட்டால் நீ அறுபது லட்ச ரூபா பண்ணி தர முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. நான் அவர் என்னம்மா சொன்னேன், அவர் சார் சொல்கிறார். நான் என்ன சொன்னேன், சார் ஐம்பது லட்ச ரூபா சினிமாலலாம் வந்து ஐம்பது லட்ச ரூபா படம் எடுக்க முடியாது சார், போட்ட பணம் எடுக்கணும்னா வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஐயோ என்னடா அது போட்ட பணத்தை எடுக்க அப்போ வர்றது பேர் தான் ப்ரொடியூசரா அப்படிங்கிற மாதிரி எனக்கே கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. அப்போ நான் முட்டாளா இல்லை அவரு என்ன முட்டாளா ஆக்கிட்டாரா இல்லை எனக்கு ஒன்றுமே புரியல, எனக்கு அப்படி ஆயிடுச்சு. என்னடா எப்படி சொல்லிட்டாரு அப்படின்னாரு. அப்புறம் இப்படியே ஓடிட்டு இருந்துச்சு. சரி ட்ரிம் பண்ண சொல்லி கேட்டேன், அவர் முடியாது முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து சொல்கிறேன், இது மாதிரி வந்து இப்போ ட்ரிம் பண்ணலன்னா இந்த போட்ட காசை நீ இப்படியே படத்தை ரிலீஸ் பண்ணோம்னா நம்ம படத்தில் அவ்வளோ இங்கு முருகானல் படத்தில் வந்து அவரு நான் என் பணத்தை விடுங்க, அவ்வளோ பேர் சேர்ந்து எல்லாம் உழைச்சிருக்கோம், எல்லாரோட உழைப்பும் அதில் இருக்குது. அந்த உழைப்பு எல்லாம் வேஸ்ட்டாக போயிடும் சசி. அதெல்லாம் அந்த படத்தை வந்து நம்ம ட்ரிம் பண்ணி விடுவோம், வாய்ப்பே இல்லை சார். அப்படி மீறி நீங்கள் ட்ரிம் பண்ணுறதா இருந்தால் இந்த படத்தை வந்து நீங்கள் பண்ணிக்கிங்க, என் பேரை போடாதீங்க, என் பேரை எடுத்துருங்க, நீங்கள் உங்கள் பேரை போடுங்க. உங்களுக்கு சு கூட உங்களுக்கு அறிவுரை சொன்னா பாருங்க, முட்டை அறிவாளிங்க, அவனுங்க பேரை போட்டுருங்க. அந்த அறிவாளி சொன்னது யாருன்னு சொன்னாக்கா அது பயங்கர தப்பாயிரும். ஏன்னா அவர் அவரை சொன்னாக்கா அவருக்கு எதிர்காலமே வேஸ்ட்டாக போயிடும். ஏன்னா அவர் அவர் சொன்ன வேர்டுங்க, அதை நான் அதை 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 எனக்கு தேவையில்லை. அவர் சொன்ன அப்படியே ஒரு வேர்டை யூஸ் பண்ணார், அதை விட்டுருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது முடிஞ்சிருச்சு. அப்புறம் ட்ரிம் பண்ண எடிட்டரில் போகிறேன். எடிட்டரை போய் சார் இது மாதிரி ட்ரிம் பண்ண நான் ட்ரிம் பண்ண வந்திருக்கேன், இது மாதிரி ட்ரிம் பண்ண போகிறேன், உங்கள்கிட்ட எதுவும் பேசினாரா? ஆ சார், டைரக்டர் ஃபோன் பண்ணார் சார், ஆ அவர் வராத ட்ரிம் பண்ணி கொடுத்துருங்க, ட்ரிம் பண்ணி கொடுத்துருங்க, ஆனால் என் பேரை தூக்கிடுங்க அப்படின்னு டேரக்டர் எடிட்டர் சொல்லி எடிட்டரை வந்து டேரக்டர் சொல்லிட்டார். அப்புறம் நான் வந்து அங்கே போகிறேன். நானும் என்னோட என்னோட சகோதரன் சொன்ன பார்த்தீங்களா, கவிமணி, வினோ, இவன் என்னோட ரிலேட்டிவ் மூலியமாக எனக்கு பழக்கம். இவங்க இவங்களை கூட்டிகிட்டு நாங்கள் போகிறேன். கூட்டிகிட்டு போய் அங்கே போய் கேட்குறேன், இந்த மாதிரி என்னன்னு கேட்குறேன். கேட்டோன்னா அவங்க சொல்கிறாரு, எடிட்டர் சொல்கிறாரு, சார் எல்லாம் பண்ணித்தர சொல்லிட்டாரு டேரக்டரு அப்படின்ட்டாரு. திருப்பியும் அவர் ஃபோன் பண்ணுறாரு, இது பண்ணிகிட்டு இருக்கப்ப ஃபோன் பண்ணுறாரு யாரோ டேரக்டர். ஃபோன் பண்ணி, சார் என் பேரை தூக்கிட்டு அவுட்டு கொடுங்க சார் அப்படின்றார். எடிட்டர் ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவுட்டு கொடுத்துட்டாரு. அப்போ நான் என்ன பண்ணேன், டேரக்டர் போகிறேன், யார் பேரை போடுறது, யாராவது இந்த படத்துக்கு நான் தான் உழைச்சிருக்கேன். அப்போ என்ன பண்ணுவேன், நான் பண்ண என்ன பண்ணிட்டேன், சரி என் பேரே போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைன் ஜான்னு போட்டேன். போட்டுட்டு அந்த படத்தை அவுட் எடுத்துட்டு அப்புறம் திருப்பி திருப்பி கொஞ்சம் ஆல்டர் பண்ணிக்கிட்டு எடிட் பண்ணிக்கிட்டு அப்படியே இருந்தோம். நான் அதுக்கப்புறம் போனேன் பாருங்க, திருப்பி திருப்பி அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு அங்கே அடித்தாங்க பாருங்க என்ன அடியை. ஒவ்வொரு ஏவிஎம் ஸ்டுடியோவில் அப்படி அழுதங்க, இறக்கமே வரலங்க ஏவிஎம் ஸ்டுடியோ ஓனருக்கு. ஏன்னா எல்லாத்துக்குமே முழுசு முழுசாக அட்வான்ஸாக வேலை முடியறதுக்கு முன்னாடியே எல்லாத்துக்கும் பைசல் பண்ணிட்டேன். ஒருத்தர் கூட எனக்கு நூறுரூவா தரணும்னு பெண்டிங் கிடையாது எல்லாத்துக்கும். இதை வந்து நான் வரப்ப இதெல்லாம் பேசக்கூடாது, இதை மட்டும் பண்ணிட்டு போனானா சத்தியமாக சொல்கிறேங்க. ஏன்னா நீங்கள் யார் தெரியுமா, நீங்களாம் நீங்கள் தான் உலகத்தினோட பவர்ஃபுல் ஆயுதம். யாருன்னா உண்மையுமே உங்களுக்கு அவ்வளோ பெரிய சக்தி பத்திரிகையாளர் மட்டும்தான். ஏன்னா இதை எங்கேயுமே என்னோட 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 வழியவோ என்னோட இதை வந்து யாராலையுமே பூர்த்தி செய்ய முடியாது. அதனால தான் எமோஷனலாக தான் நான் சொல்கிறேன். நான் இறந்துருந்தா நேரம் ஒரு ஆறு மாதம் ஆயிருக்கும். ஓப்பனாக சொல்கிறேன், நான் இறந்துருந்தேன்னா ஆறு மாதம் ஆயிருக்குங்க. நான் வந்து இவங்களை குறை சொல்லணும் அவங்களை குறை சொல்லணும் இங்கே என்ன பிளான் பண்ணி நான் உட்காரலங்க. என்னோட வழி அதில் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் போட்டிருக்கு பாருங்க, அதில் இந்த இடத்துல போட்டிருக்கோம் ஜானோட விடாமுயற்சி என்னோட வெற்றின்னு சொல்லி போட்டிருக்கேன். ஏன்னா அது எதுக்கு அதை போட்டிருக்கேன்னா என்னோட வலிங்க, என்னோட வலி. இப்போ என்னை விட்டீங்கன்னா நான் அழுகுற தண்ணி வந்து இந்த இடத்தையே ரொப்பிடும், அவ்வளோ வேதனை. என் என்னோட மனைவி வந்து நான் படுத்திருக்கப்போ இவர் இப்படி சொல்லிட்டாரு, இப்படி விட்டுட்டு ஓடிட்டாரு என்ன. இவர் எப்படி நம்ம என்னை விட்டு போனாரு? வெறும் டூ டிபி. அவருக்கு வந்து ஒரு படத்துக்கு வந்து எத்தனை ஆர்டிஸ்ட்டுங்க ஒரு ஒரு படத்துக்கு எடுப்பாங்க, எல்லாமே தெரியும் உங்களுக்கு. ஒரு படம் எடுக்கணும்னா எத்தனை ஆர்டிஸ்ட்க்கு எடுப்பாங்க, வாங்குவாங்க ஒரு படத்துக்கு. ஒரு ஒரு அஞ்சு ஆர்டிஸ்ட் வாங்கலாம், ஒரு பத்து ஆர்டிஸ்ட் வாங்கலாம்.
ஆஹா, ரெண்டு ஆர்டிஸ்ட்க்கு மிஞ்சி போனால் மூணு ஆர்டிஸ்ட் தான்.
இருபத்தெட்டு ஆர்டிஸ்ட்க்கு என்கிட்ட பில்லு இருக்கு.
இருபத்தெட்டு ஆர்டிஸ்ட்.
இருபத்தெட்டு ஆர்டிஸ்ட் வாங்கியிருக்காருங்க, ஃபோர் டிபி வாங்கியிருக்காரு. அவ்வளோ ஆர்டிஸ்ட்களையும் ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா சரி அதை விட்டுருவோம். இவ்வளோ ஆர்டிஸ்ட்க்கு இவ்வளோ ஆர்டிஸ்ட்க்கு எடுத்து நான் வாங்கி கொடுத்து கடைசியில் என்னை டூ டிபி ஆர்டிஸ்ட்ல கையில் கொடுத்துட்டாரு. இதான் படம், என்னமா பிள்ளையா சரி அது பையா அப்படின்ட்டார். அந்த டூ டிபியா ஆர்டிஸ்ட்க்கு தான் இன்னைக்கு வெற்றி விழாவில் கொண்டாந்து நான் நிப்பாட்டிருக்கேன். கை தட்டுங்க.
அப்படி ஆளுங்களுக்கு தான் எனக்கு வெற்றி விழா நடந்துருக்கு. அப்போ என்னோட உழைப்பை நினச்சி பாருங்களேன். என் மனைவி வந்து நான் வந்து வீட்டில் வந்து படுத்திருக்கேன். என்னோட மனைவி வந்து சொல்கிறாங்க, இது மாதிரி வந்து நைட்டில் தூங்கிட்டு இருக்கேன், நான் நைட்டில் வந்து காலையில் வந்து எந்திரிச்சோன்னா என்னை வந்து சரி ஓகே அப்படின்னாங்க. ஏன்னா என்னம்மா சொல்கிறாங்க என் ஒய்ஃபு, இல்லைங்க நைட்டு எமோஷனலாக வந்து நீங்கள் படுத்தீங்க, எனக்கு பயமாக இருந்துச்சு, இடையில எழுந்திரிச்சு பார்த்தேன், நீங்கள் முண்டிட்டு இருக்கீங்களா, செத்து போயிட்டேனான்னு என்னை பார்த்துருக்காங்க. எங்கேயாவது நடக்குமாங்க? நான் தலைவர்கிட்ட சொல்லியிருக்கேன், எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன், செத்து
இதோட என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த இப்போ சொன்னார் பார்த்தீங்களா, எல்லா பக்கமே யார்ட்டையும் கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டான். டிஏ பண்ணுறதை கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டான், எடிட்டிங் பண்ண சொன்னான்.
ம்
எல்லாத்துக்குமே நான் ஃபோன் பண்ணேன் தற்க நேரம் ஒர்க் பண்ணி ப்ரொடியூசர் பணம் போட்டு அவர்கிட்ட பணம் வாங்கிட்டு நீ எப்போ ஆர்டிஸ்ட் கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியும், நீ எப்போ டிஏ பண்ண முடியாது சொல்ல முடியும், நீ இப்போ ஆர்டிஸ்ட் கொடுக்கல வேறு மாதிரி ஆயிரம் சொல்லி சொன்ன இல்லையா, ஒரே வார்த்தை தான்.
ஆமாம்.
நான் எவனுக்கும் பயப்பட சொல்லிட்டு நீ ஆர்டிஸ்ட் கொடுக்கலையோ டிஏ பண்ணி அவருக்கு ஒப்படைக்கல, அவர் தான் பிடிச்ச அந்த அவன் வேலை செய்கிறான், பணத்தை கொடுத்துருக்காரு டிஏ அப்புறம் உடனே எல்லாமே கொடுத்து வாங்கி தான் நீ உங்கள் முன்னே பேசுகிறாரு. பேசுங்க.
அதாவது நான் வந்து நான் இங்கே உட்காந்துருக்கேன், என்னால் நம்ப முடியலங்க.
இவர் சொன்னதுக்கப்புறம் அவர் டேரக்டர் அவன் தான் பசங்க இருக்கிற
நான் ரெக்கார்டிங் பண்ணி அவரை ப்ளேம் பண்ணுறதுக்காக நான் செய்யலை. என் ஃபோனில் ஆல்ரெடி ரெக்கார்டிங் இருந்துச்சு. அவர் தவறு பண்ணோன்னே தோண்டி எடுத்துட்டேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. என் ஃபோனில் வந்து அந்த ஃபோனில் வந்து ஒப்போல எல்லாரும் ஆல்ரெடி எல்லா எப்பொழுதுமே கால் ரெக்கார்ட் ஆகும், அந்த மாதிரி ஃபோன் அது. அப்போ இவர் சொன்னேன், என்னடா இப்படி பேசுகிற மனுஷன், இவ்வளோ தாயா பிள்ளை பழகணுமே, நம்பி இவ்வளோ காசை போட்டு செலவு பண்ணுமே, கோடிக்கணக்காக செலவு பண்ணுமே, இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு. அப்புறம் இன்னொரு வார்த்தை சொன்னார் பாருங்க, பணம் படம் சார் ப்ரொடியூசர் படம் எடுத்துட்டா படத்தை வந்து டேரக்டர் கொடுத்துருவார் சார். கொடுத்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் ப்ரொடியூசரை வந்து ஆஃபீஸ் போட்டு, நீங்கள் ஆஃபீஸே போடல, நான் அங்கங்கே வச்சு வச்சு செஞ்சுக்கிட்டீங்க, ஆஃபீஸ் போட்டு நீங்கள் தான் வந்து ஆளுங்களை வச்சு ப்ரொடியூசர் ஆளுங்க தான் போய் எல்லாத்தையும் இடத்த பற்றி எல்லாத்தையும் விசாரிப்பாங்க, அதனால் வந்து நான் வந்து அதெல்லாம் செய்ய முடியாது சார். நான் கலைப்புலி எஸ் தானு சார், பாவம் லெஜன்ஸ், அவர் பேரை யூஸ் பண்ண தப்பாக நினச்சிங்க, அவரை மன்னிச்சு மன்னிப்பு கேட்டுங்க அவர் பேசுறது. அவர் பேரை சொல்லி கலைப்புலி தானு சார், நான் அவர்கிட்ட கூட யார் இவர் ஒர்க் பண்ணா, யார் டைரக்டர் ஒர்க் சசிங்கிறவர் ஒர்க் பண்ணாருன்னா கூட படத்தை எடுத்து அவர் கையில் கொடுத்துட்டு வந்துருவாராம். அவர் பேசுறாரு பாருங்க பேச்சு, என்னமோ பெரிய ஐம்பது படம் எடுத்து சாதிச்சவர் மாதிரி பேசுறாரு, கொடுத்துட்டு வந்துருவாராம். எனக்கு ஷாக் ஆயிருச்சு, என்னடா இவ்வளோ பழகுன ஆள் இப்படி பேசுறா, என்ன சசி, அப்புறம் என்ன சார், நான் ஏன் நான் ஏன் தெரியுமா சார் வரேன் உங்களுக்கு சார், நீங்க திருச்சி சார், நீங்க திருச்சி, நீங்க அங்கிருந்து வரணும்ல, உங்களுக்கு சிரமமா இருக்கும், புதுசு சார், உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது சார் சினிமால.
யானை உள்ள உள்ள அவனை.
அதுக்காக தான் நான் வந்து என் வேலையை விட்டுட்டு அவர் வேலையை விட்டுட்டான். ஏன்டா ரெண்டரை வருஷமா அவருக்கு மாசம் வீட்டு வாடகை, அவருக்கு சாப்பாடு, அவர் குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனை, அவங்க அவரோட தங்கச்சி புள்ள, அவர் தங்கச்சி பொண்ணு இப்போ இறந்துருச்சு, சூசைட் பண்ணி இறந்துருச்சு. அந்த பொண்ணுக்கு கூட அதுக்கு ஃபீஸ் கட்டுனது நான் தாங்க. அது அது பிஎல் பிஎல் படிக்குது, அதுக்கு ஃபீஸ் கட்டுறது நான். அந்த பொண்ணு பாவம், ஏதோ குடும்ப சூழ்நிலை, அந்த பொண்ணு அவங்க சூழ்நிலை ஏதோ உடம்பு ஏதோ ப்ராப்ளத்தில் இறந்துருச்சு. அந்த சூழ்நிலை கூட நான் வந்து உதவி செஞ்சேன். ஆனால் அப்பேற்பட்ட நான் என் சகோதரன் மாதிரி அவங்க வீட்டில் இருக்க பொண்ணை வந்து என் தங்கச்சி மாதிரி என் குடும்பம் மாதிரி நினச்சி அவ்வளோ சந்தோஷமா அவங்க வீட்டில் பழகினேங்க. என்னை ஒரே செகண்ட்ல அப்படியே தூக்கி போட்டாருங்க.
ஏன் என்ன சசி இது படத்தை விற்கணுங்களா சசின்னு கேட்டதுக்கு ஒரே வார்த்தை சொல்லிட்டாரு, நாங்கள் இப்படி தான் கொடுத்துட்டு போவோம், நீங்கள் தான் பார்த்து. அப்போ பிரிச்சுட்டாரு, டக்குன்னு பிரிச்சுட்டாரு. என்னடா இவ்வளோ தூரம் அவர்கிட்ட ஒட்டி ஒட்டி பழகணுமே, ஒரு செகண்ட்ல நம்மளை தூக்கி போட்டாருன்னு சொல்லிட்டு ரொம்ப மன வேதனையாயிருச்சு. அதுக்கப்புறம் தான் சரி, அப்போ கூட நான் கோவப்படல சார். இது வரைக்கும் அவரை நான் வந்து வாடா போடான்னு கூட சொல்ல, ஆனால் அவர் எல்லா இடத்துலையும் என்னை வாடா போடா கடா நான் அசிங்க அசிங்கமாக திட்டிருக்காரு, எதுவுமே செய்யலை. இதுக்கப்புறம் நான் வந்து இதுக்கு போனேன் பாருங்க. அடுத்து அடுத்து என்ன பண்ணேன், டெக்னீஷியன்லாம் பார்க்க போனேன் பார்த்தீங்களா. டெக்னீஷியன்லாம் இந்த படத்தில் ஒர்க் பண்ணேன், என்ன சொல்கிறதுனே தெரியலங்க. எப்படி அடிச்சாங்க தெரியுங்களா? போகிற ஸ்பீடில் ரிட்டர்ன் வந்துடுவேன். இப்படி வேகமாக போவேன், வேகமாக போகிற ஸ்பீடில் அடித்து வந்து விழுவோம் பாருங்க, டம்மு டம்முன்னு வந்து விழுவேன். ஏன்னா நான் புதுசு, நான் புதுசு, நான் புதுசுன்னு அடிப்பாங்க பாருங்க. நான் எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக காசு கொடுத்துருக்கேன், ஆனால் எல்லா இடத்துலையும் பெண்டிங் வச்சிருக்காரு. கடைசியில் வவுச்சர் புக்கு காணாம போச்சு சொல்லிட்டார். அதுவும் அவர் சொன்னதும் என்ன ரெக்கார்டிங் இருக்கு, எல்லாமே வச்சிருக்கேன். அவர் தேடி வச்சதை முந்நூற்றி எண்பத்தாறு ரெக்கார்டிங் வச்சிருக்கேன். ஏன் இதை வந்து நான் சொல்லணும்னா, இதை எனக்கு மனசு வலிங்க. இன்னைக்கு வந்து இன்னைக்கு சினிமாவில் வந்து சாதாரணமாக ஒரு படம் எடுக்கிறது கஷ்டம். அந்த படம் எடுத்து அதை போராடி வெளியே இருக்கணும். நான் ப்ரொடியூஸ் நான் ப்ரொடியூசரே கிடையாதுங்க. நான் ப்ரொடியூசர் நான் ப்ரொடியூசராக ஜெயிக்கணும்னு இங்கே வரல. நான் ப்ரொடியூசர் கிடையாது, நல்ல நடிகராக வந்தேன். இப்படி ஒவ்வொரு நடிக்கிற வந்த ஆர்வம் உள்ளவரில் டைரக்டருக்கு வந்து ஒரு ஒருத்தர் பணம் எடுத்து கஷ்டப்பட்டு வந்து, ஏங்க ப்ரொடியூசர் வந்து யாருமே, நான் ஈஸியாக சொல்கிறேங்க ஒரு விஷயம் என் மனசில் உள்ளதை, ஊ எல்லா ஊர்லேயும் பணத்தை சூட் கேஸில் வச்சுக்கிட்டு யாரா டைரக்டர் இருக்கீங்களா, யாரா டைரக்டர் இருக்கீங்களா, யாரா டைரக்டர் இருக்கீங்களா, நல்ல கதை இருக்கா, நல்ல கதை இருக்கா, நல்ல இது இருக்கா, அப்படி இருக்கா, படம் எடுக்க வந்திருக்கேன், என்கிட்ட ஐம்பது லட்சம் இருக்கு, ஒரு கோடி இருக்கு, அதுக்குள்ள யாரும் கதை வச்சிருக்கா அப்படின்னு எந்த ப்ரொடியூசருமே கிடையாதுங்க சினிமால. டைரக்டர் தான் எவனாவது ஒருத்தன் பழகி பழகி அவனை பார்த்து இவனை பார்த்தா, ஆமா சார் அருமையாக வச்சிருக்கேன் சார் ஒரு சப்ஜெக்ட், எங்க அருமையாக வச்சிருக்கேன், அப்படி வச்சிருக்கேன் சப்ஜெக்ட்டு. இந்த சப்ஜெக்ட்லேருந்து உங்களை எடுத்து கொடுத்தா அந்த படம் வந்து இந்த சதுரங்க வேட்டைன்னு படம் வச்சு பார்த்தீங்களா? டேய் வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா அடுத்தவன் ஆசையை தூண்டி விடணும்டா, அதை பார்த்துட்டு வந்துடுறாங்கன்னு நினைக்கிறேன். அழகா ஒரு சின்ன சொன்னா பார்த்தீங்களா, ஒரு வாட்ச் ஒருத்தன் போய் ஒருத்தன் போய் நூறுரூவா கேட்க சொல்லுவாப்ல, அந்த ஹீரோ கேட்க சொல்லுவார். அவர் போய் ஏ அரசு பசிக்குது காசு பண்ண ஆ பயா அப்படின்னுவான். இவன் கேட்டான், கையில் என்ன போட்டிருக்க வாட்ச், எவ்வளோ அது வாட்ச், நூறுரூவா. இதை போய் அவர்கிட்ட போய் சார் இது ஆயிரம் ரூபா போச்சு அந்த வாட்ச், என்ன சிங்கப்பூர் வாட்ச் சார், இப்போ தான் வாங்கிட்டு வந்தேன், அவர் சொன்ன வீட்டுக்கு போய் மணி ஆர்டர் பண்ணிடலாம் சார், இதை வந்து நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபா போகும், ஐநூறுவா கொடுங்க சார். ஆ அவரு பாருங்க, அந்த மாதிரி ஆளு தான் அந்த ப்ரொடியூசர். அரே அவன் ஏமாறான் பாருங்க, அவன் தான் ப்ரொடியூசர். ஆயிரம் ரூபா போடு, ஐநூறு ரூபாய்க்கு சரிடா போறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுறான் டக்குன்னு இவன் நானூறுரூவா தரேன், நானூறுரூவா தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கொடுத்து அதை வாங்கிட்டு வீட்டில் போய் சொல்லுவார், பாரு ஆயிரம் ரூபா போல நானூறுரூவா வேண்டாம் மொக்க போயில, நீங்கள் தான்டா அவன் உன்னை மொக்கையா போட்டாலும் வீட்டுக்கு போய் தான் தெரியும்.
நண்பனை வேட்டையோட படம். இது எதுக்கு இந்த படம் எடுத்தாங்க? இந்த படம் எதுக்கு எடுத்தாங்க? அந்த படத்துல அந்த படத்துல எடுத்த டைரக்டர் வந்து அப்படிப்பட்ட ஆள் கிடையாதுங்க. இப்படிலாம் ஏமாத்துவான்டா, நீ அவேர்னஸா இருந்துக்கிறான்னு சொன்னது. என்ன மாதிரி முட்டாப்பழுக்கு தான் தெரியலையே, என்ன மாதிரி முட்டாள்களுக்கு தெரியல. எனக்கு தான் அப்படி அப்படி இப்படின்னு வந்துடுறோமே. வந்துட்டு இது நான் இதை வந்து நான் வந்து சிரிச்சுட்டு சொல்றதா இல்லை அழுதுட்டு சொல்றதா எனக்கு தெரியல. ஏன்னா சிரிச்சுட்டு சொல்லிடுறேன் நான்.
திருச்சியில சொல்லுங்க, அதான் பெஸ்ட்டு. அதான்
ஏன்னா இது எனக்கு என்ன, இதனால எனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்லைங்க. இதனால எனக்கு இப்போ ஒருத்தர் சொன்னார், வரப்போ ஒரு நண்பர் சொன்னார், வரப்போ ஒரு நண்பர் சொன்னார், இப்படிலாம் நீங்கள் போய் ப்ரெஸ் மீட்டில் பேசுனீங்கன்னா புதுசாக இருக்க வளர்ந்து வர டைரக்டர்ஸ்லாம் அவங்களுக்கு வாய்ப்பு தர மாட்டாங்க அப்படின்னு சொன்னார். நான் திருப்பி அவங்களுக்கு சொல்கிறேன், அப்பேற்படுற டைரக்டருக்கு நான் நடிக்காமல் இருந்துட்டு போயிடுவாங்க. அவ்வளோதாங்க. நான் கூலி வேலை செஞ்சுக்குவேங்க. செஞ்சுக்கிட்டு நான் ரோட்டில் நின்றுட்டு ஆறாறாமா ஆறாறாமா ஆறாறாமான்னு ஆடிட்டு என் வாழ்க்கையை கழிச்சு போயிடுறேங்க. ஏன் கண்ணுக்கு தெரிஞ்சு ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சு நான் ஏன் வந்து ஏமாந்துக்கிட்டு வந்துக்கிட்டு நான் எதுவும் பொய் சொல்லுங்க.
உண்மையை பேசுகிற பிறகு தெளிவா இதான் இதுதான்.
நான் ஏன் பொய் சொல்றேன்? ஏன்னா எனக்கு இந்த இந்த தடம் வந்து நான் ஒரு அம்மாட்ட எப்படி புள்ள போய் மறைக்காம எதுவும் சொல்லிடுவோம், அது மாதிரி தாயிட்ட சொல்ற மாதிரி தான் உங்கள்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கேன். நீங்க தான் இப்ப சேர்க்கணும். ஏன்னா எல்லாருக்கும் ஒரு பாடமா இருக்கட்டுங்க. சினிமா வந்து தவறா வரவங்களுக்கும் அது பாடமா இருக்கட்டும்.
அப்புறம் அந்த ஆடியோ ரைட்ஸ் அஞ்சு லட்சத்துக்கு எடுத்தா சொல்லிட்டு கடைசி
இல்லை அது விட்டுருவோம், அது அது விட்டுருவோம். அதாவது இந்த மாதிரிலாம் இருக்குங்க. அதனால நான் என்ன சொல்கிறேன், ஒரு டைரக்டராக வந்து ஒரு படம் எடுக்க வராங்கன்னா அவங்கள வந்து இன்னும் நம்புறாங்கன்னா முதல் ப்ரொடியூசர் நேசிங்க. கண்டிப்பாக நேசித்து அவங்களுக்கு நல்லபடியாக கோஆப்ரேட் பண்ணி நல்லபடியாக படத்தை எடுத்து நீ உங்களுக்கும் ஒரு லைஃப் தராருங்க. உங்களுக்கும் ப்ரொடியூசர் அவர் பணம் பணம் எடுத்து யாரை நம்பி வராரு?
உங்களுக்கு அதான் வாழ்க்கையே.
படி பணத்தை பாவங்க ஒரு ஐம்பது லட்சம் அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வருவார். அந்த காசை எடுத்துகிட்டு வந்தோன்னே அதை எல்லாம் நினைக்கிறாங்க கூட ஆர்டிஸ்ட் நினைக்கலாம். அந்த ஆர்டிஸ்ட் இருக்காங்க, டெக்னீஷியன்லாம், அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே இப்போ இந்த படத்தில் இங்கு மிருகங்கள் ஏன் யாரும் இல்லை பார்த்தீங்களா? அவங்க எல்லாம் என்ன தெரியல, அது ஏன் கதைன்னு சொல்கிறேன். டைரக்டர் யாரும் எடுக்கல. ஏன்னா காசு கொண்டாந்து கொடுக்குறவனா ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு இடத்துக்கு போய் நாலு பேர் நிற்கணும்னா கூட வீட்டில் இருந்து கிளம்புறப்ப பஸ்ஸுக்கு காசு வேணும், அதுக்கு ப்ரொடியூசர் வேணும். அங்கே குடிக்கிற டீக்கு காசு வேணும், அதுக்கு ப்ரொடியூசர் வேணும். மண்டையில இருந்து என்னங்க பண்ண முடியும்? காசு இருந்தால் எல்லாமே செய்ய முடியும். அதுக்காக நான் ப்ரொடியூசர் நான் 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 காசு என்கிட்ட நிறையா இருக்குது, நான் துமுறா அப்படி பேசல. எங் உண்மையாக பணம் கருவறை முதல் கல்லறை வரைக்கும் சில்லறை தேவைன்னு உலகத்தே தெரியும். பணத்தை புதைக்கினா கூட காசுனா புதைக்க முடியாது. அது கண்டிப்பாக அது அந்த வார்த்தைக்காக இதை நான் யூஸ் பண்ணுறேன். அப்படி இருக்க சூழ்நிலையில் ஒரு ட ப்ரொடியூசர் வந்து பணம் போட்டிருக்காரு. அதில் தான் நம்ம ஷூட்டிங் போகிறோம், இடத்துல நடிக்கிறோம், எல்லா இடத்துலையும் போய் உட்காடுறோம், சாப்பிட்றோம். ஏன் இங்கே என்ன காத்தே வரல, ஃபேனை போடு, ஏசியை போடு. ஏன்னா நானும் நடிகனா வரப்பேன், நானும் சொல்லிடுறேன், நான் அது மாதிரி கேட்க மாட்டேன், சொல்லிடுறேன், நானும் சொல்லிடுறேன். ஏசியை போடு, ஏன் இங்கே இல்லை, ஏன் நான் நடந்து வர மாட்டேன், கால் டாக்ஸிலாம் கிடையாது எனக்குன்னு, அந்த ஓ அந்த ஓலை போட்டு தனியெல்லாம் நான் வரணும், அது மாதிரிலாம் வரணும், இது மாதிரிலாம் வரணும்னு கேட்குறீங்களே, அதெல்லாம் காசு யாரு? ப்ரொடியூசர் தான் காசு கொடுக்குறாரு. அந்த ப்ரொடியூசர் கொஞ்சம் கூட விசுவாசமே இருக்க மாட்டீங்களா? அந்த ப்ரொடியூசர் நாசமாக போயிடணுமா?
இந்த படம் முடிஞ்சுங்க, இந்த படம் முடிஞ்சிச்சு. நல்ல மூணு படம். இந்த படத்தை வந்து அந்த ரெண்டு மணி நேரம் பன்னெண்டு நிமிஷம் படத்தை நான் ரிலீஸ் பண்ணியிருந்தேன்னா, இப்போ இந்த படத்தில் பாருங்க, நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு இந்த படம் நல்லா இருக்குங்க, இந்த படம் நல்லா இருக்கு, இந்த படம் நல்லா இருக்கு, அந்த பேர் வாங்குறது அவருக்கு தான் நல்ல பேர் வரும். இப்போ வந்து இந்த படத்தை வந்து அவர் மாதிரி ரிலீஸ் பண்ணா அந்த இப்போ அந்த படம் வந்திருக்குமா, என்ன சொல்லியிருப்பாங்க? என் போட்ட காசு லாஸ்லாம் அப்புறம் இருக்கட்டும், மொதல் இவ்வளோ பேர் உழைச்சாங்களே டெக்னீஷியன் ஒருத்தர் பேசுகிறாரு, ஒவ்வொருத்தரும் அங்கே டெக்னீஷியன்லாம் எனக்கு ஆப்போசிட்டாக டெக்னீஷியன் சரி, அங்கே அங்கே படத்தில் நடித்தவங்களும் என்ன எதிரியை பார்க்குறவங்க பார்த்தாங்க. டைரக்டர் எப்படி ப்ரொடியூசர் ஏமாத்திட்டாரா ஏமாத்திட்டாரா ஏமாத்திட்டாரான்னு பார்த்தாங்க. அவங்க கொஞ்சம் கூட யோசிக்க வேணாம், இந்த மாதிரி வந்து ப்ரொடியூசர் காசு போட்டாரு, போட்டு எடுத்தா அவர் காசை எடுத்து நம்மளும் ஒரு நூறுரூவா கொடுத்து ஒரு பொருளை வாங்கிட்டு வந்தால் அந்த பொருளை கணக்கு கேட்போமே. நான் அதே மாதிரி தான் அவன் கோடி கணக்கில் பணத்தை போடுறான், அவன் கேட்க மாட்டான். அந்த ப்ரொடியூசர் அவன் ப்ரொடியூசர்னா ப்ரொடியூசர் பாவமாங்க, அவனால ஒரு தீண்ட குஷ்டரோகி அவன் ப்ரொடியூசர், அந்த காசு போடுறான். அவனுக்கு கொஞ்சம் அந்த உணர்வை கொடுக்கணும் அந்த ப்ரொடியூசருக்கு. என்னங்க டைரக்டர் டைரக்டர் முதல் சிந்திக்கணுங்க, முதல் சிந்திக்கணும். ஒரு மனுஷன் இந்த மனுஷன் எப்படி அந்த மனுஷன் எப்படின்னு எல்லாம் அந்த காசுல தான் வாங்கி நம்ம வாழ்ந்தோமே, இப்படி அநியாயமாக நம்ம ஒருத்தரை போய் கைவிட்டுட்டு போயிட்டோமே. இந்த டூ டி ஆர்சிபி அவர் கொடுத்துருக்காரு. இதுல ஒருத்தர் சொல்றாருங்க, அந்த படத்துல நடிச்ச ஒருத்தர் சொல்றாரு, ஒருத்தர் சொல்லி சொல்லி என் காதுக்கு வருது, என்ன சொல்றாரு, எங்க டைரக்டரு அவரை சென்சாரை கூட பண்ண விட மாட்டாரு, அதுக்கப்புறம் அவர் படத்தெல்லாம் ரிலீஸ் பண்ண முடியாதுங்க, அதுக்கெல்லாம் ஆப்பு வச்சுட்டாரு எங்க டைரக்டர். தெரியுமா யாரு? இன்னொரு வருஷம் சொல்றேன் பாருங்க. இந்த எடிட்டிங் பண்ணிட்டு வந்தேன்னு சொன்னல, ட்ரிம் பண்ணி ட்ரிம் பண்ணி வச்சுட்டு வந்துட்டேன் எடிட்டரை. வந்துட்டு நான் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு தான் ஊருக்கு போயிட்டு ரெண்டு நாள் கழிச்சு போகிறேன். அப்போ என்ன பண்ணியிருக்காரு இவர், அமைதியாக போய் எடிட்டரை போய் படம் பார்த்துருக்காரு. நான் ட்ரிம் பண்ண படத்தை பார்த்துட்டு நான் அடுத்த நாள் அவர்கிட்ட பேசுகிறேன், சசி மேலே ட்ரிம் பண்ணியாச்சு, நான் வந்து அது சார் அது உங்கள் விருப்பம் சார், ப பணத்தை போட்டிருக்கீங்க, கஷ்டங்கிறீங்க, அதனால் நீங்கள் இது பண்ணிக்கிங்க சார், எனக்கு அது பிரச்சனை இல்லை. அப்புறம் வந்து அந்த ட்ரிம் பண்ண படத்தை பார்த்தேன், கண்டிப்பாக ஃப்ளாப்பு சார். இப்போ பார்த்தீங்களா ஒரு படம் வெற்றி வெற்றி விழா கொண்டாடிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, இங்கு Mirugangal vaazhum idam. இதை வந்து ஒரு எடுத்த ஒரு டைரக்டர் அவர் சொல்றாரு இந்த படம் ஃபிளாப்புங்கிறாரு. அதுக்கும் ஆதாரம் இருக்கு. அவர் எங்கேயுமே தப்பிக்க முடியாது. குதிரை முடி மாதிரி அவர் நாக்கு எங்கிட்டு திரும்பினாலும் குத்தும், எங்கிட்டும் போய் சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாத்துக்கும் எவிடன்ஸ் இருக்கு. அவர் இந்த பணம் வாங்கலைன்னு சொன்னதுக்கும் அவர் பணம் வாங்கினதுக்கு எல்லாத்துக்கும் எவிடன்ஸ் இருக்கு. நான் அவர்கிட்ட போய் சண்டை போடுறதுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அவரை வந்து எனக்கு பக்கத்தில் நிகராக நினைக்கிறதுக்கு தகுதி இல்லை.
சார் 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 இது வெற்றி விழாவா இல்ல வந்து டைரக்டரை குறை சொல்ற விழாவா?
இல்ல எனக்கு இல்லைங்க, இல்ல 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 அவர் கேட்ட இல்ல நீங்க கேட்ட கேள்வி அருமையான கேள்வி.
அதில் அவர் கஷ்டப்பட்டு
எல்லாருக்கும் பொதுவாக சொல்றேன், அவர் சாரு கேட்டது அருமையான கேள்வி.
கொஞ்சம் சின்ன சின்னதா சொன்னீங்கன்னா கேள்வி பதில நான் வெளில போலாம்.
இல்ல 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 சார், இல்ல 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் தப்பா நினைச்சுக்காதீங்க.
வெளியே போடா, வெளியே போடா.
அவர் கேட்ட நல்ல கேள்விதான். என்னங்க இதை வந்து வெற்றி விழாவா இதை பேசிட்டு இருக்கீங்க? வெற்றிங்கிறது என்னன்னு தெரியுங்களா? இல்ல வெற்றிங்கிறது என்னன்னா, இல்ல இல்ல வெற்றிங்கிறது என்ன, அது பேர் வெற்றி இல்ல, அது எவ்வளவு கஷ்டப்பட்டு சேர்றது பேர் தான் வெற்றி.
தோல்வியில தான் வெற்றியே வரும்.
அந்த வெற்றியை தான் நான் சொல்றேன், அவ்வளவுதான். அதனாலதான் இந்த எக்ஸ்பிளைன் பண்றேன். ஒருத்தர் குறை சொல்லணுங்கிறதுக்காக இல்ல, இதை எக்ஸ்பிளைன் பண்றேன். இதான் மேட்ரு.
சார், இந்த படத்துல Mirugangal vaazhum idam சரிங்களா? டைரக்டர் வந்து கண்டிப்பா உங்கள்ட்ட கதை சொல்லியிருப்பாரு சரிங்களா? ஃபுல் ஸ்டோரி சொல்லியிருப்பாரு. அப்பெல்லாம் உங்களால கட் பண்ண முடியாம இல்ல நிறைய பேர் சஜஷன் சொல்லியிருக்கலாம்.
இல்லை, படு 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 படுத்துக்கோ.
சரியா? படம்லாம் எடுத்து முடிச்ச பிறகு இது வந்து ஒரு டேரக்டரோட பாயிண்ட் ஆஃப் வியூ நான் பார்க்குறேன், நீங்களும் பார்க்கலாம். சரியா? நான் என் ஸ்டோரி நான் இப்படிதான் எடுப்பேன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்கும், ஒரு விஷயம் இருக்கும். சரிங்களா? அவர் எடுத்து வச்சிருக்காரு. நீங்க வந்து இன்னொருத்தர் போய் சஜஷன் கேட்டீங்க, நீங்க முன்னாடியே கொடுத்த மாதிரி
அதாவது ஒரு பவுண்டடு ஒரு பவுண்டட் கொடுக்குறாங்க. ஒரு பவுண்டடை வாங்கி நம்ம ஒரு ஆக்சுவலாக நல்ல ஒரு விஷயம் திருப்பி நல்லா தெரிஞ்சுங்க, நான் ப்ரொடியூசராக இங்கே வரல. ப்ரொடியூசராக வந்திருந்தேன்னா நான் இவ்வளோ நீங்கள் கேட்குற கேள்வியெல்லாம் கரெக்டு. நான் ப்ரொடியூசராக வரல, நான் வந்து இங்கே நடிக்க வந்தேன், நடிகராக தான் வந்தேன். நடிக்க வந்தப்ப அப்போ எனக்கு வந்து வாய்ப்பு கிடைக்காதனால இவர் பழக்கமானால இவர் என்ன சொன்னார், சரி சார் நான் கதை எடுப்போம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணார். பேசினோன்னே எவ்வளோ செலவாகணும், ஒரு சின்ன பட்ஜெட் ஒன்று சொன்னார். அந்த பட்ஜெட்டாக சரி நான் ரெடி பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப அப்போ ஒரு நட்பு ரீதியாக தான் உள்ளே ட்ராவல் பண்ணோம் ஃபஸ்ட்டு. அதான் இப்போ தான் கற்றுக்கிட்டேன், அது நட்பு ரீதியாக ட்ராவல் பண்ணக்கூடாது. தொழில் அப்போ தொழில் நான் பண்ணலை, அதுக்கு முழு தப்பு. அவரை முழுசாக நம்பினதான் என்னோட மிகப்பெரிய தப்பு. அவர் அந்த அவர் அந்த ஒருத்தபலா இல்லையா அப்படிங்கிறத நான் அதை யோசிக்கிறதுக்குள்ளாடி எனக்கு அந்த அளவுக்கு ஞானம் வரல. அப்போ எனக்கு வந்து அவரை நம்பினேன், நான் அவரை நல்லா நட்பாக நம்பினேன், நல்லா நேசித்தேன். அதனால வந்த சூழ்நிலை தான். மித்தபடி நான் ப்ராப்பராக செஞ்சிருந்தேன். நான் ப்ரொடியூசராக இப்போ நல்லா ப்ரொடியூசர் இருக்காங்கல்ல, அவங்களாம் வந்தால் என்ன பண்ணுவாங்க, கூப்பிடுவாங்க, அக்ரிமெண்ட் கிட்ட போகலாம், எல்லாத்தையும் அக்ரிமெண்ட் போடுவாங்க, இவ்வளோ எவ்வளோ அமௌண்ட் ப்ளஸ். எனக்கு எதுவுமே தெரியாதுங்க. நான் அவரு கூட படம் ஆரம்பிக்கப்ப எனக்கு ஒன்றுமே தெரியாது, ஜீரோ. எனக்கு நடிக்க மட்டும் தாங்க தெரியும், வேற எதுவுமே தெரியாது. போஸ்ட் ப்ரொடக்ஷன் என்னன்னு தெரியாதுங்க எனக்கு. போஸ்ட் ப்ரொடக்ஷன் எடுத்தால் இருபத்தி நாலு கிராஃப்டா எத்தனை கிராஃப்ட்னு தெரியாது, கேமரா எது தெரியாது, எதுவுமே எனக்கு தெரியாதுங்க. இன்னைக்கு எல்லாமே இந்த கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமா காலமாக தான் நான் கற்றுக்கிட்டு இருக்கேன்.
ஒரே ஒன்லி நடிக்கிற ஆர்வத்தில் தான் ஒரு ப்ரொடியூசர் ஆன தவிர,
அவ்வளோதான் வந்தார வழியா. ஆர்வ கோளாறுன்னு வாங்கல, நான் தான் ஆர்வ கோளாறு.
நீங்கள் இல்லை, எல்லாருமே அப்படிதான். இல்லை இல்லை, இப்போ இவர் வந்து ஆக்சுவலாக பணத்தை போடுறது அப்புறம் இவர் வந்து நடிகனாக ஆகணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் டைரக்டர் நம்பி பணத்தை போட்டு ஒரு ஹீரோ ஆகுறது ஆனார் தவிர, பட் கதை கேட்டல ஒரு படம் எடுக்கல. யாரெல்லாம் ஒரு முறையை எல்லாத்தையும் எழுதி யார் டெக்னீஷியன், யார் ஃபைட்டர், யார் எடிட்டர்லாம் கேட்டு பண்ணல. நடிகருங்கிற ஆர்வத்தில் இவர் அந்த இதில் ஆசையில் ஒரு சரி நம்ம இவன் நம்பி எடுக்கலாம் சொல்லி படத்தை எடுத்து பணத்தை போட்டு நீங்கள் வந்து வெற்றி விழாவில் இவ்வளோ ஒரு குமுறாருன்னா அவர் பாதிச்சிருக்காரு மோகன்.
ப்ரொடியூசர் சார், இப்போ வந்து வெற்றி விழா சரி
ப்ரொடியூசர் சார்னு சொல்லாதீங்க சார், ஃபைன் ஜான்னு சொல்லுவேன். எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கும்.
சரி ஓகே சரி ஓகே சார்.
நடிகர்னே கூப்பிடுப்பா, ஆக்டர் நடிகர் பைஜான்.
நடிகர் ஆக்டர்னு சொல்லுங்க. இந்த ஒரு நிமிஷம் அவருக்கு.
என்ன என்ன ஒரு விஷயம்னா, இப்போ வந்து இங்கு Mirugangal vaazhum idam, சரிங்களா? நீங்கள் தான் எல்லாம் எடிட் ஷூட் எல்லாம் நீங்கள் தான் பண்ணீங்க. அப்போ இருந்தும் ஏன் ஏன் வந்தது?
அதாவது அதான் சார் அன்றைக்கி சொன்னீங்க, அன்றைக்கி வரலையோ? அன்றைக்கி இதில் சென்சார் ஆஃபீஸ் போயிருந்தேன் சார். அப்போ ஏஆர்ஓ சார் உள்ளே கூப்பிட்டாங்க.
இல்லை வந்தாப்புல நீ வந்திருந்தார்.
வந்துருந்தீங்களா?
இல்லை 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 இல்லை
அன்றைக்கி வந்து
இல்லைப்பா, நீ தான் வந்து எங்களை கேள்வி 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 கேட்டப்பா.
நான் இல்லை சார்.
படம் அன்றைக்கி வந்து படி படம் பார்த்துட்டு நான் வெளியே உட்காந்துருந்தேன். வெளியே உட்காந்த அப்புறம் கூப்பிட்டாங்க. உள்ளே போனோன்னே, சார் நாங்கள் வந்து உங்களுக்கு ஏ சர்டிஃபிகேட் தான் கொடுக்க பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னாங்க. என்ன சார் இந்த படத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் அவங்களுக்கும் நிறைய வாக்குவாதம் வந்துச்சு. அது நான் அன்றைக்கே சொல்லியிருப்பேன், நிறைய வாக்குவாதம் வந்துச்சு. அவங்க ஏ சர்டிஃபிகேட் தான் கொடுப்பேன் அப்படிங்கிறப்ப முக்கியமான ஒரு ரெண்டு மூணு சொன்னாங்க. இந்த டைரக்டருங்க சொன்னார்ல, அவர் எடுத்ததுலேயே ரெண்டு மூணு சீன் தான் கொஞ்சோண்டு நல்லா இருந்துச்சு, அதே தான் அவங்க எடுக்கணும்னு சொல்கிறாங்க. நான் என்ன பண்ணுறது? அப்புறம் எடுத்த அந்த படத்தில் ஒன்றுமே இல்லை, நான் போட்ட காசு டம்மி, நானும் வெளியே வர முடியாது, போடா, ஐ மானியம் கிடைக்காது, மானியம் தானே கிடைக்காது, வாழ்க்கையே போச்சு இதில், இல்லை மானியம் என்னத்தடா பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வேணாம்னு விட்டுட்டு போ ஏதோ ஒன்று சர்டிஃபிகேட் வாங்கிட்டு. ஏன்னா அது அந்த நிமிஷம் வரைக்கும் அதுக்கு முன்னாடி என்ன தெரியுங்களா, என்ன எனக்கு என்ன பயம் தெரியுங்களா, இவர் வந்து வேற ஏதாவது, ஏன்னா நான் திருப்பி சொல்லலை, சினிமாவை நான் கற்றுக்கல, நான் சினிமா இப்போ தான் இப்போ கூட நான் முழுசாக கற்றுக்கேன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் தான் கற்றுருக்கேன். அந்த சென்சார் அதுக்குள்ளே போகிறது கூட இவர் இவர் வேற ஏதாவது தடை பண்ணி சென்சார், ஏன்னா இவர் சொன்னா பார்த்தீங்களா சென்சார் எப்படி வாங்கிறான்னு பார்க்கலாம் அப்படிங்கிறப்ப எனக்கு வந்து எனக்கு பயம் இருக்குமா இருக்காதானே. நான் வெளியூர்காரன், என் சினிமா பற்றி
சார் அவ்வளோ பெரிய ஆள் யார் சார்? அவ்வளோ பிளாக்மெயில் பண்றாரு. அவர் எத்தனை படம் சார் எடுத்திருக்காரு அவரு?
இல்லை இல்லை அவர்
எடுக்கல சார் அவரு சார் இல்லை சார், நான் திரும்ப சார் ஓப்பன் நான் வந்து உங்க
அப்புறம் ஏன் சார் நீங்க வந்து
இல்லை இல்லை அவர் அவர் என்கிட்ட வந்த அப்புறம் ஃப்ரீ
சகோதரன் வந்து சொல்கிறேன்.
இல்ல என்னன்னா சார் நீங்க போற இடத்துலயும் லாக் பண்றேன் லாக் பண்றேன் லாக் பண்றாருன்றீங்க.
ஆகிட்டாரு.
அவர் சங்கர் அசிஸ்டன்ட்டும் கிடையாது, மணிரத்னம் அசிஸ்டன்ட்டும் கிடையாது. எந்த படம் எடுத்திருக்காரோ சொல்லுங்க. நீங்க எல்லாத்தையும் போய் நீங்க ஏமாந்துட்டு இங்க வந்து கதர்னா என்ன சார் அர்த்தம்?
இல்லை இல்லை அதான் இல்லை சார், நான் திருப்பி சொல்கிறேன் பாருங்க. நான் வந்து அவர் என்னை விரட்டி விட்டார்ல, இஷ்டத்துக்கு போயிட்டார்ல சார், அனுபவம் இல்லை சார், விரட்டி விட்டார்ல.
அதை விட்டுனாரு, அனுபவம் இல்லைன்ட்டாரு.
எனக்கு எனக்கு என்ன ஆச்சுன்னா, என்ன பண்ணேன், நேராக போய் ஒரு ஒரு ஃபோட்டோ ஸ்டில் ஷூட்டை ஒரு அஜித் குமார் அந்த பையன் பேர், அந்த பையன் வந்து நம்ம படத்தில் வந்து ஸ்டில் ஷூட் எடுக்கிறான்னு சொல்லி ஆரம்பத்தில் வந்திருந்தாப்புல. அப்புறம் ரைட் ஓகே அது இருக்கட்டும். அந்த பையன்கிட்ட போய் அந்த ஃபுட்டேஜ்லாம் கொடுன்னு சொல்லி கேட்டேன். போய் கேட்டதுக்கு அவர் என்ன சொன்னார், இது மாதிரி டைரக்டர் சார் அவர்கிட்ட கேட்க இல்லை இல்லை டைரக்டர் பேரை மாற்றியாச்சு இல்லை, அதனால் அதை மாற்றிட்டு என் பேர் ஃபைன் ஜான்னு போடுப்பான்னு அவர் சொல்கிறேன். சொன்னோன்னு அவர் சொல்கிறாரு, டைரக்டர் சார் கேட்கணும் அப்படின்னாப்புல. சரி சார் கேட்டது சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டு வந்துட்டேன். சார் டைரக்டர் கேட்டேன் சார், அவர் வந்து பேரெல்லாம் எடுத்தீங்க அவ்வளோதான், நான் அவனை அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன் அப்படின்னு ஒரு மிரட்டு, கொடுக்காதீங்க அப்படின்னு.
எதுவுமே கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டாரு.
நான் என்ன பண்ணிட்டேன், நேராக சங்க சாருக்கு ஃபோன் பண்ணிட்டேன். சார் என்ன சார் இப்படி, அப்போதான் நேராக சாரை வந்து நான் பார்த்தேன், இந்த மாதிரி நடக்குது போகுது வருது இது மாதிரிலாம் சொல்கிறாரு அவர் போறான்னு சொல்லி சொன்னேன். சொன்னதுக்கு அப்புறம் தான் சார் கூப்பிட்டு அவன்கிட்ட பேசினார். அப்போ சொன்னப்ப அவன் என்ன ரிப்பேர் பண்ணானா, சார் முப்பத்தி ஆறு நாள் ஷூட்டிங் நடந்துச்சா சார், டெய்லி ஆயிரம் மணிக்கு முப்பத்தாறாயிரம் ரூபா சார் கொடுத்தாரு, அவர் பத்து பைசா வாங்கல சார், எனக்கு பணம் கொடுக்க சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லி அப்புறம் தான் பிரச்சனை அவர் பண்ணி விட்டார்.
சரிங்க சார். இப்ப மூணு நாள்ல வந்து வெற்றி விழான்றீங்க சரிங்களா? பெரிய படத்துக்கெல்லாம் மூணு நாள் வெற்றி விழா, பெரிய படத்துக்கெல்லாம் மூணு நாள் வெற்றி விழா கொண்டாடுறது வந்து சகஜமான விஷயம். ஏன்னா அவங்க ஐநூறு தேட்டர் முந்நூறு தேட்டர் ரிலீஸ் பண்ணுவாங்க. நீங்க வெறும் வந்து எத்தனை தேட்டர் ரிலீஸ் பண்ணி தெரியல எனக்கு, முப்பது தேட்டர்.
முப்பது தேட்ரு.
இது என்ன வெற்றி விழா?
ஆமாம், இது எங்களோட செய்தி. என்ன சங்க நான்
இது சார் சார் அவர் சொல்லிட்டு சார், நீங்க எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க.
இல்லை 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 சார் நானே சொல்கிறேன்
நான் உங்களுக்கு கேள்வி கேட்கறேன், கவலைப்படாதீங்க, இருக்கு.
சார். சார் இது ரொம்ப அவர் கேட்ட சார் உண்மையுமே சரியான கேள்வி கேட்டார். இப்போ பாருங்க சார் சொல்றேன் பாருங்க, இந்த படத்தை எடுக்கவே முடியாது, சென்சாரே பண்ணவே முடியாது, ரிலீஸ் பண்ணவே முடியாது. நான் மூணு நாள் ஓட்டியிருக்கேன் சார், முப்பது தேட்டர் மூணு நாள் ஓட்டியிருக்கேன் சார். இந்த தைரியத்துக்கு தான் சார் இந்த வெற்றி விழா.
சார் ஒரு கேள்வி சார். சார், டைரக்டர் பேர் போடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாரு. மறுபடியும் எழுத்து எதுக்கு சசிகுமார் போட்டீங்க?
ஆ அதுக்கப்புறம் அது
நான் தான் போட்டேன்.
அதுக்கு பதில் சொல்லுங்க.
சார் அதை நீங்கள் சொல்லிடுறீங்களா?
நான் நான் தான் போட சொன்னேன்.
இவர் தான் சார் தான் சொன்னார் போட சொல்லி.
ஆயிரம் இருந்தாலும் வந்து அவன் வந்து நல்லவனோ கெட்டவனோ, அந்த படத்தில் நீங்கள் நடிச்சிருக்கீங்க, பிடிச்சிடாதீங்க. அந்த படத்தில் உள்ள நாளைக்கு ஒரு டேரக்டர் பேரில் உங்கள் பேர் வேண்டாம், நீங்கள் நடிகர் அடுத்து பிடிச்சா இருங்க அப்படின்னு சொன்னோன்னே நான் தான் போட சொன்னேன்.